ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் மல்லிகைப்பூ எப்படி கட்டுவது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நூல் கொடுத்துருப்பாங்க. அதை சிக்கல் எடுக்காமல் இந்த இதை அப்படியே எடுத்தீங்கன்னா வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து தண்ணியில் நனைச்சும் கட்டினீங்கன்னா கொஞ்சம் இருகலாக வரும். பூ வந்து தண்ணியில் நனைச்சி கட்டினீங்கன்னா இருகலாக வரும். பூ வாங்கிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு கட்டுங்க. அப்படின்னா அந்த முட்டு வந்து மலராமல் இருக்கும். தெரியுதா? அந்த முட்டு வந்து நல்லா திணக்கமாக இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு கட்டினீங்கன்னா. இங்கே எஜ்ஜில் எடுத்து இந்த மாதிரி இதை சுற்றி இப்படி இந்த இதை எடுத்து இதை வந்து உள்ளே விட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. அப்போ தான் பூ வந்து இந்த சைடு வந்து வெளியே வராமல் இருக்கும். இந்த மாதிரி சுற்றிட்டிங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு பூ வந்து ஒரு பெரிய காம்பை விட்டு இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இன்னொரு பூ இந்த மாதிரி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பூ நல்லா ரெண்டு காம்பையும் அழுத்தி பிடிச்சி நூலோட சேர்த்து பிடிச்சி சுற்றிட்டு இதை எடுத்து இப்படி இது பண்ணணும். இந்த மாதிரி வச்சுட்டு திரும்ப இப்படி சுற்றணும். ஃபஸ்ட்டு கை ரெண்டு கை இந்த ரெண்டு விரலை எடுத்து இப்படி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு திரும்ப இப்படி சுற்றணும். சுற்றுனீங்கன்னா அவ்வளோதான். இந்த இதுக்குள்ளே, அதாவது இந்த இதுக்குள்ளே இந்த இது வந்து போகணும். சரிங்களா? இந்த வயிறு நூல் வந்து இங்கே இருக்குது, எக்ஸஸ் நூல் வந்து இங்கே இருக்குது. இது இப்படி இழுத்துட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு. இதை கொஞ்சம் டைட் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக இழுக்கணும், இல்லைன்னா காம்பு முடிஞ்சு போயிடும். இதை இப்படி எடுத்து இந்த இதை எடுத்து இந்த இதை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு இப்படி எடுத்து திரும்ப இப்படி சுற்றி இதுக்குள்ள விடணும். நெக்ஸ்ட் வந்து இதை அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பி இதை அப்படியே இதில் வச்சு திருப்பி பின்னாடி திருப்பி செய்யணும். நம்ம இதை ஒரு சுற்றி சுற்றி அதே மாதிரி ரெண்டு கையை இப்படி வச்சுட்டு திரும்ப ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடணும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வரணும். ரெண்டு பூ எடுத்து முன்னையும் பின்னையுமா நீங்கள் திருப்பி திருப்பி கட்டணும். இந்த மாதிரி உங்கள் கை வந்து இந்த பூக்கு வந்து போகக்கூடாது, இந்த பூவில் தான் இருக்கணும். ஸோ இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி எடுத்து சுற்றி அப்படியே திருப்பி திருப்பி கட்டினீங்கன்னா உங்களுக்கு ரவுண்டாக வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும். பூ வந்து கட்டுற அளவு மட்டும் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இப்படி இல்லைன்னா பூத்துரும். இதை எடுத்து இப்படி இது பண்ணி திரும்ப இது பண்ணிட்டு சுற்றிட்டீங்கன்னா வந்துடும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ரவுண்டாக வரும். நான் கட்டிட்டு காமிக்கிறேன். ஒவ்வொன்றா திருப்பி திருப்பி கட்டணும். இந்த மாதிரி இந்த மாதிரி கட்டணும். திருப்பி திருப்பி வச்சு கட்டினீங்கன்னா உங்களுக்கு மதுரை மல்லி மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கிடைக்கும். இதை எடுத்து ஒரு சுற்றி சுற்றி இது இப்படி வச்சு திரும்ப ஒரு சுற்றி சுற்றி இந்த இதை லூஸ் பண்ணிக்கணும். டைட்டாக இருந்தால் உங்கள் காம்பு வந்து உடஞ்சிடும். திரும்ப இப்படி சுற்றி முன்னே பின்னையுமா கட்டணும். முன்னே பின்னையுமா கட்டினா இப்படி சுற்றி இப்படி இது பண்ணி இதை லூஸ் பண்ணிடணும். இல்லைன்னா உங்கள் காம்பு வந்து உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி முன்னே பின்னையுமா நான் வச்சு கட்டுறேன். ஒரு சுற்றி சுற்றி இப்படி இது பண்ணி அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு முன்னாடி இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி வருதுன்னு. நான் முன்னே பின்னையுமா தான் கட்டுறேன். பூவுக்கு நான் எந்த டேமேஜுமே பண்ண மாட்டேன். அந்த நடு சென்டரில் தான் பிடிக்கணும். இப்படியே சுற்றி வச்சு கட்டு கட்டணும். ஒரு சுற்றி சுற்றி இதை இப்படி எடுத்து இதை வந்து லூஸ் பண்ணிக்கணும். டைட்டாக இருந்தால் உங்கள் காம்பு உடஞ்சிரும். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் கட்டணும். பூ ஈஸியாக கட்டிடலாம். இது பூத்த பிறகு உங்களுக்கு ரவுண்டாக தெரியும். இது அப்படியே இப்படியே விட்டணும். இதை வந்து நம்ம ரொம்ப அழுத்தி பிடிக்கக்கூடாது. இந்த சைடு உள்ள இதை அப்படியே பூ போல விட்டுறணும். அப்படின்னா தான் உங்களுக்கு முன்னாடி கட்டின பூ வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி வந்திருக்குன்னு. இது வந்து லைட்டாக சுற்றி விட்டோம்னா உங்களுக்கு ரவுண்டு மாதிரி வந்துடும். இதை கூட நீங்கள் பூவை கூட இப்படி சுற்றிக்கலாம். கட்டிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக விழுகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரவுண்டாக இருக்கும். இது பூத்தாதான் உங்களுக்கு ரவுண்டு அப்படின்றது தெரியும். ஸோ இந்த மாதிரி பூவை கீழே விட்டுட்டு கட்டிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பூ கட்டி பழகுங்க. Thank you. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பூ கட்டி பழகுங்க. நன்றி.